நாள் பார்த்து தனம் குறித்து நல்ல திங்க கிழமை செவ்வாய் நல்ல கிழமை புளியளப்பு நடத்தியல்லோ மாயாண்டி சுடலைக்குத்தான் கொட்டக கால் நிறுத்தி சீவலப்பேரி சுடலைக்குத்தான் மறு வெள்ளி கிழமை. இந்த மாயாண்டிக்கு இந்த சீவலப்பேரிக்கு செவ்வாய்க்கிழமை கொடை.
என்ன? ஆமா,
இந்த சீவல பெரியானுக்கு
ஆ செவ்வாய்க்கிழமை நடக்குங்க.
செவ்வாய்க்கிழமை கொடை.
சரி, ஆமா.
அதை போல கைலாச வாசல்ல இந்த மாயாண்டி சுடலைக்கு
என்ன என்ன ஆ இந்த சிவப்பி சொல்லைக்கு
செவ்வாய்க்கிழமை கொட்டக கால் நிறுத்துறான்.
ஆ கால் நிறுத்தி
கைலாச வாசல் எல்லாம் ஆனக்கொட்டக பந்தலிட்டு
ஆமண்ணு
அலங்காரம் செய்து இந்த மாயாண்டி சுடலைக்கு ஊட்டு கூட நடத்துறாரு.
அம்மோ ஆமா
மறு திங்க கிழமையில மாயாண்டி சுடலைக்கு புளியளப்பு தான் நடத்தி செவ்வாய்க்கிழமை வேளையில அருண நல்ல உதயம் போல ஆதித்தன் முழிக்கும் நேரத்தில் சிவனணிந்த பெருமாளுக்கு ஒரு வார பொங்கலிட்டு ஒரு வார ஒரு செங்கீடாயும் பலி கொடுத்து அப்படி அறம்போத செவம்போது அழகோடு நடத்தியல்ல மாயாண்டி சுடல தெய்வம் சீவலப்பேரி சுடலைக்குத்தான் மத்தியான கொடையதுதான் நேர்த்தியாக நடக்குதையா. மலையில் உள்ள கனிகளெல்லாம் மலை போல படப்பு போட்டு மத்தியான கொடையதுதான் மாயாண்டிக்கு நடக்கும் போது மச்சினம் கொடவாக்க மச்சினம் கொடவாக்க அந்த மாயக்கண்ணவாரா. அப்படி மச்சினம் கொடவா மாயக்கண்ணம் கோபம் ஆடு மைத்த கோலத்தோடு தும்பு செருப்பு மாட்டிக்கொண்டு வேட்டி துண்டை எடுத்து வைத்து ஈகனால சிவபெருமா மாயாண்டி அப்பனாகிய சிவபெருமா மைத்திரம் கோபால கண்ணனை கொடைக்கு அழைச்சிருக்காரு.
ஆமா ஆமா, கொடைக்கு வாங்கன்னு அழைச்சிருக்காரு.
என் மகன் மாயாண்டி சீவல பெரியானுக்கு ஊட்டு கூட நடக்கு, நீங்க கொடவாக்க வரணும் என்று மாயவன் கோபால கண்ணன் அழைக்க இந்த மாயவன் கோபால கண்ணன் பார்த்தா யார் வீட்டுக்கு சும்மா போனாலும் மச்சன வீட்டுக்கு சும்மா போக முடியுமா ஐயா?
மாயாண்டி அழைச்சி ஆ அழைக்க ஆ பார்த்தா போகக்கூடாது.
நானும் ஒரு காலத்துல சொல்லி காட்டிடுவானே, ஏன் உன் அண்ணன் தம்பிக்கு ஒரு மணி துணிக்குமா இல்ல
ஆ
ஆ ஒரு துணி துண்டுக்குமா வைக்கல.
அப்படின்னு சொல்லி காட்டிடுவாங்களா அப்படின்னு இந்த கோபால கண்ண பக்கத்துல ஒரு வேட்டி துண்டையும் பக்கத்துல வச்சுக்கிட்டு ஆடு மேய்த்த கோலத்தோடு துண்டு செருப்ப காலையில வாட்டி கைலாச வாசல்ல ஐயா வடக்கு கோட்டை வாசல்ல
ஆமா சரி. ஆமையா ஆ வைத்துக் கொண்டு ஆமா ஆமண்ணு வாசலில
மாயக்கண்ண வாரார
ஆறாரே
ஐயா கோபால எம்பெருமாள்
அயன் பெருமாள் ஆவேளையில
வந்து பார்க்கும் வேளையில ஆன கொட்டக பந்தலிட்டு
பந்தலிட்டு
அலங்காரம் செய்து இருக்க
செய்திருக்க
கொட்டக பந்தலிட்டு
பந்தலிட்டு
அலங்கரிக்கும் வேளையில
வேளையில
ஐயா அச்சுதந்தான் கோபால
கோபால
அந்த வடக்கு கோட்டை வாசல் வழி
வாசவழிய
ஏறெடுத்து பார்க்கார இந்த ஜீவன பேரி சொடல தெய்வம்
ஆகாரே தெய்வோ
மையானம் போனவர் தான், அவர் மாண்டவனம் தின்றவர் தான், ஐயா சுடுகாடு போனவர் தான்,
ஆராரே தேதா தேதா
சுட்டவானம் தின்றவர் தான்.
தேதா.
யாரு?
யாரே?
இந்த சீவலப்பேரி மாயாண்டி.
ஆ சிவபுரி மாயாண்டி சுடல.
நம்ம மருமகன் மையானம் போய் மாண்ட பணத்தை எல்லாம் தின்ன தெய்வம்.
ஆமா
நாம எம்பெருமாள் கோபால கண்ணன் சைவம்.
ஆ சைவம்
நம்ம மருமகன் மாயாண்டி சீவல பெரியா அசைவ பிரிய,
ஏ அசைவம். ஆமா ஆ மாமிச கலக்கம் இல்ல.
மாமிசம் சாப்பிடக்கூடிய தெய்வம்.
ஆ தெய்வம் அல்லவா?
சைவத்துக்கும் அசைவத்துக்கும் ஆகுமா? ஆகாது.
ஆமா.
அதனால நம்ம கோட்டைக்குள்ள போவோமா வேண்டாமான்னு மாயக்கண்ணன் கோபால காலில் ஓடுற தும்பு செருப்ப தலையில தேய்ச்சிட்டே நிக்கார்.
ஆ என்று என்ன
உள்ள போவோமா வேண்டாமா?
ஆ ஆ போகுமா வேண்டாமான்னு நிக்காரு.
அப்படி நிற்கும் போது அந்த கொட்டகை ஆன கொட்டகை பந்தல் அல்லவா, அந்த கொட்டகையில உள்ள மாயாண்டி மருமகன் ஜீவல பேரி சுடல எட்டாத பீடம் போட்டு ஏணி கொண்டு மாலை சாத்தியது.
என்னையா? ஆமா ஆமா. ஆ இந்த சுடல ஆ ஏணி கொண்டு மாலை சாத்தி இருக்கு.
என் மாயாண்டிக்கு ஒரு பீடம், தாய் பேச்சிக்கு ஒரு பீடம், முண்டனுக்கு ஒரு பீடம், முப்பீடம் போட்டு ஏணி கொண்டு மாலை சாத்தியிருக்க இந்த மாயாண்டியினுடைய பீடத்தை கண்டார் யாரு?
ஆ முண்டனுக்கு ஒரு வீடம். ஆமா. ஆ யாரு?
மாயவன் கோபால கண்ணன்.
ஓ கோபால கண்ணன்.
அப்படி தாய் மாமன் ஏறெடுத்து பார்க்கும் போது ஐயா கல்லாக இருந்த பீடம் ஏ சிவல பெரியா
ஆமா. ஐயா இருந்த வீடம் தெரியா
கலகலனு
தெரியாரே
போட் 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 போட்.
இருந்த வீடம்
ஐயா மன்னாக இருந்த பீடம் ஏ மாயாண்டி அவர் மண்டையத்தான் ஏய்
இருந்த வீடோ உருட்டுறாரே. இருந்த வீடோ
அப்படியான கொட்ட பந்தலிலா
ஆ பந்தலில
அல்லா இருந்த வீடம் கலகல கல கல கலன்னு சிரிக்கும்.
ஆ கலகலன்னு சிரிக்கி
இந்த சீவலப்பேரி சுடல மண்ணா இருந்த பீடம் மண்டை உருட்டுது.
ஆ மண்டை உருட்டுது.
உம்
உம்
கண்டார் தாய்மாமன் கோபால கண்ணன்.
என்ன
இந்த சீவலப்பேரியா மாயாண்டி அருளாகி பகவான் வானத்துக்கும் பூமிக்கும் துள்ளி குதிக்க
அம்மா ஆ துள்ளி குதிக்காரு.
தாயான பார்வதி அவ அங்க பேச்சியம்மா அருளாகி அவ ஒரு பக்கம் அதாளி ஓடுறா.
என்ன? ஆமா.
இத கண்டார் கோபால கண்ண காலில் ஓடுருந்த தும்பு செருப்பை விட்டு எறிந்தார்.
என்ன? ஆமா.
கோட்டைக்குள்ள நுழைஞ்சார்.
ஆ
இந்த பகவானுக்கு கொண்டு வந்த வேட்டி துண்டை கட்டினார்.
சரி.
தங்க பார்வதி ஆடுறாளே, அவளுக்கு என்ன செய்ய?
ஆ அவளுக்கு என்ன செய்யணும்?
சேலை சட்டை எடுத்துட்டு வரலையா?
அப்படியா?
அதான் இன்னைக்கும் பாருங்க, ஆண்களுக்கு தான் சபையில வேட்டி துண்டு கட்டுவாங்க, பெண்களுக்கு கிடையாது.
ஆ ஆ கட்டுவார்கள். ஆ ஏன் கிடையாது?
அப்படி எடுத்தாலும் வீட்டுல கொண்டு கொடுப்பாங்களே தவிர சபையில கட்ட மாட்டாங்க.
ஆ சபையில கொடுக்க மாட்டாங்க.
அதை போல கோபால கண்ண இந்த தங்கையான பார்வதிக்கு கழுத்து நிறைய மாலையை போட்டு மஞ்சளை அள்ளி பூசி தளவாழை இலையில மங்கை பேச்சி அம்மா அல்ல இல்ல ஆடுதா,
என்ன? ஆ போட்டு. ஆமா. ஆமாங்க. ஆ ஆ அருளாய் தங்கு தங்குன்னு ஆழ்ந்தாள்
அவளுக்கு மல்லிகை பூவும் மஞ்சளை வச்சு அள்ளி கை நிறைய கொடுத்தான்.
ஆமா.
அப்ப ஏற்பட்ட கோபாலக்கன் அப்படி இருக்கும் தருணம் அதோடு அன்பு பாராட்டிய.
என்னய்யா?